Thanksgiving meditation from Vethaan Yoga. தியானத்தில் நன்றி சொல்வோம். நாம் எல்லோரும் இப்போது சேர்ந்து கண்களை மெதுவாக மூடிக்கொள்வோம். முதுகு நேராக, தோள்கள் தளர்ந்து, கைகள் மெதுவாய் மடியில் ஓய்வாய் இருக்கட்டும். ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுப்போம். மெதுவாக வெளியே விடுவோம். நாம் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சுக்கும் நன்றி சொல்வோம். இந்த அழகான பூமிக்கு நாம் நன்றி சொல்வோம். நம்மை வாழ வைக்கும் காற்றிற்கும் நன்றி சொல்வோம். நம்மை குளிர வைக்கும் மழைக்கும் நம்மை வாழ வைக்கும் நீருக்கும் நன்றி சொல்வோம். பச்சை மரங்களும் நம்மை பாதுகாக்கின்றன, அவற்றிற்கும் நன்றி சொல்லிக் கொள்வோம். நம்முடைய அம்மா, அப்பா, சகோதரர்கள், உறவினர்கள், அவர்கள் அன்பும் பராமரிப்பும் இல்லாமல் நம் வாழ்க்கை இவ்வளவு இனிமையாய் இருக்க முடியாது. அவர்கள் நம்மை ஊக்கமளித்து முன்னேற வைக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி சொல்லிக் கொள்வோம். நம் மனதை மகிழ்விக்க நண்பர்கள், அண்டை வீட்டார்கள், பாசமுள்ள சுற்றத்தார்கள், அவர்கள் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை, தினசரி வாழ்க்கை இன்பமிழந்து போகும். அவர்கள் நம்மை நன்றாக வளர செய்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி சொல்லிக் கொள்வோம். பக்கத்து கடைக்காரர், பால் காய்கறி தருபவர்கள், நம்முடைய வீட்டு தேவைகளை நிறைவேற்றுபவர்கள், அவர்கள் உழைப்பால் தான் நம்முடைய வீடு அமைதியாகவும் வசதியாகவும் இருக்கிறது. அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி சொல்லிக் கொள்வோம். அலுவலக மேலாளர்கள், சக ஊழியர்கள், தோழர்கள், அவர்கள் ஊக்கம் ஆதரவு இல்லாமல் நாமும் வளர முடியாது. அவர்கள் உதவியால் நம்முடைய குடும்பம் நிம்மதியாக இருக்கிறது. அவர்களுக்கும் நன்றி சொல்லிக் கொள்வோம். இப்போது நம்முடைய உடலை நினைத்து பார்ப்போம். கண்கள், காதுகள், கை, கால்கள், இதயம் இவை அனைத்தும் நிற்காமல் வேலை செய்து கொண்டிருக்கின்றன. நம் உடம்பிற்கும் நன்றி சொல்வோம்.
இப்போது நம்மை விரும்பாதவர்கள், நம்மை எதிர்க்கும் நபர்கள், அவர்களுக்கும் நன்றி சொல்வோம். அவர்களால் தான் நாம் இன்னும் உற்சாகமாக நம்மை நிரூபிக்க நல்ல வாழ்க்கையை வாழ முடிகிறது. அவர்களும் நம்முடைய வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். உலகில் வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் நன்றி சொல்வோம். அவர்கள் இல்லாமல் நம் வாழ்க்கை நிறைவாக இருக்க முடியாது. நான் இப்போ சொல்கிறத உங்கள் உள்ளத்திலிருந்து உண்மையாக உணர்ந்து உங்கள் வாயை திறந்து மனசார சொல்லுங்க. என்னை சுற்றிலும் என்னை நேசிக்கின்ற நல்ல மனிதர்களே இருக்கிறார்கள். அவர்களால் தான் என் வாழ்க்கை இத்தனை இனிமையாக இருக்கிறது. அவர்களால் தான் நான் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்துக்கொள்வோம். மூச்சை மெதுவாக வெளியே விடுவோம். நம் உள்ளம் எப்போதும் நன்றி உணர்வால் நிரம்பி இருக்கட்டும். கண்களை மெதுவாக திறந்து கொள்ளலாம்.
நன்றி உணர்வு நம் உள்ளத்தில் மேம்படும் போது நம்மில் இறைநிலையின் குணங்களான அன்பும் கருணையும் நம் உள்ளத்தில் பெருக்கெடுக்கும். தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி.